வசிய மை, குறி சொல்வதற்குண்டான மையும், சர்வ உலக ஆண்களும் பெண்களும், இப்போ நம்ம முதலாளி, தொழில் சமயம் அனைவருக்கும் சரி, நம்மளுக்கு வந்து வசியமாகிற மாதிரி வசிய ரக்ஷை, அதுவும் இரண்டுமே வந்து இலவசம் தான், ஃப்ரீ தான், ஃப்ரீ தான் கொடுக்க போகிறேன். சரிங்களா? பயிற்சி கட்டணம் வந்து வெறும் 1001 ரூபா தான். ஞாபகம் வச்சுக்கோங்க, சொல்லிடுங்க எல்லார்கிட்டையும். சரிங்களா?
லைவ்
லைவ் தான்ப்பா,
யூடியூப்.
அதனால் யூடியூப் தான். அதனால் அனைத்து சிஷ்யரும் சரி 4ஆம் தேதிக்கு வந்துருங்க. சாப்பாடு நானே கொடுத்துருவேன். காலை 9 மணிலிருந்து மதியம் 2 மணி வரைக்கும்
இருங்க, அப்புறம் பார்க்க போகிறேன் லைவ்.
பயிற்சி. 2 மணிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் நான் யார் யாருக்கு நான் என்னென்ன சாமி கொடுத்தேன், வராகி, குரளி, காட்டேரி, காளி, பைரவி, இல்லை வேதாளம், எந்த ஒரு சாமி நான் கொடுத்தனோ அந்த சாமி, அந்த அனைத்து சாமியும் சரி நான் வர வைத்து அவங்க இப்போ வந்து கட்டில் அகப்பட்டிருக்கிறாங்களா, இல்லை வந்து எப்படி இருக்கிறாங்க, பூஜைகளாக கரெக்டாக வேலை செய்யுதா, இல்லை எல்லா வேலைகளும் வந்து சரிபட செய்யுதா, அது எல்லாமே நான் வந்து பார்த்து அதற்கொண்டு நான் பண்ணலாம் சொல்லிருக்கிறேன். ஏன்னா சிஷ்யர்கள் வந்து சில பூஜைகள் வெற்றியாகுது, சில பூஜை வெற்றியாக மாட்டேங்குது, சில வேலைகள் வந்து வெற்றியாக சொல்கிறாங்க. ஏய் நாட்டு விட்டுங்கிறியா த்ரீ.
அது ஏன் பேசுறீங்க லைவ்ல?
அதனால வந்து சிஷ்யர்கள் 4ஆம் தேதி காலையிலே வந்துருங்க, புரியுதுங்களா? திண்டிவனத்திலிருந்து காஞ்சிபுரம் போகிற லைனு அங்கே வந்துருங்க, சரிங்களா? நம்ம கோவிலுக்கு எல்லாம் நம்ம சிஷ்யருக்கு தெரியும், 1001 ரூபாய் தான் பயிற்சி கட்டணம். ஞாபகம் வச்சுக்கோங்க, சொல்லிட்டேன் நான், ஏன்னா அதிகமாக சொல்லக்கூடாது. Good morning Guruji from Bangalore. பயிற்சிக்கு வந்துருங்க. ஐயா சித்தர்கள் கிடைக்க மூலிகை முறை சொல்லுங்க. சொல்கிறேன். ஐயா மண்டை ஓடு வைத்து என்ன வேலை செய்வது? மண்டை ஓடு வைத்து நீங்கள் வசிய வேலைகளும் சரி அஷ்டகர்ம வேலைகள் பண்ணலாம், ஆனால் கரெக்டாக பூஜை பண்ணணும். ஐயா நீங்கள் அழகாக இருக்கிறீங்க. ஐயோ, யாரை போட்டாங்க அழகாக சொல்லிட்டு. ஆஹா, சந்தோஷம், நன்றி. குருவே சரணம். மயில் அடிச்சிச்சு போய், குரல் அடிச்சிச்சு போய். அப்புறம் ஐயா வணக்கம். எங்க சரவணன்னா உங்கள் அப்பா வந்து ஃபோன் பண்ணினே இருக்கிறாரு, என்ன விஷயம்? அவர் ஏதோ மை வேணுமா, மை வேணுமா, என்ன ஆச்சு சரவணன்? ஐயா வணக்கம். கருமஞ்சள் பயன்கள் சொல்லுங்கள் ஐயா. கருமஞ்சளுங்களா? கருமஞ்சள் வைத்து நீங்கள் வந்து லக்ஷ்மி ஆவாகனம் பண்ணலாம், குபேரனை வசியம் பண்ணலாம். ஆனால் இருந்தாலும் சரி, கருமஞ்சளோடு சேர்த்து நீங்கள் கீரிப்பிள்ளை உடைய, கீரிப்பிள்ளை கிடைக்காது, அது மிகப்பெரிய தப்பு. அது கீரிப்பிள்ளை உடைய பல்லு சேர்த்து நீங்கள் அரைக்கணும். அப்படி அரைச்சிங்கன்னா பணம் காசு வந்துகிட்டே இருக்கும். கருமஞ்சள் வந்து லக்ஷ்மியாக இருக்கட்டும், கீரிப்பிள்ளை வந்து குபேரனுடைய வாகனமாக இருக்கட்டும், ரெண்டுத்தையும் ஒன்று சேர்த்து நீங்கள் அரைத்தீங்கன்னா பணம் காசு வந்துகிட்டே இருக்கும். இந்த நீங்கள் இந்த திடீர் அதிர்ஷ்டம் எதிர்பார்க்குறீங்க பார்த்தீங்களா? அதாவது என்ன சொல்லுவாங்க, லாட்ரியா? சுருக்கமாக லாட்ரி, அதுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். ஐயா வணக்கம். நான் இந்த பூமியில் பிறப்பெடுத்ததுக்கு காரணம் என்ன? நாம் ஏன் பிறக்கிறோம், ஏன் இறக்கிறோம்? ஆதி தெய்வம் பற்றி சொல்லுங்கள். ஆதி தெய்வம் வந்து எதுனா வேதாள கணபதி தான். என்னுடைய இடது பக்கம் இருக்குது பாருங்க, அதுதான் ஆதி தெய்வம். சரிங்களா? ஐயா என்ன பேர் இது? மகாராஜா அண்ணா நகர். வணக்கம் ஐயா. மண்டையில பூ ஐயா, மண்டல பூஜையில் இருக்கும் பொழுது அசைவத்தால் செய்த மருந்து பயன்படுத்தலாமா? மண்டல பூஜையில் இருக்கும் பொழுது அசைவத்தால் செய்த மருந்து நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தலாம். ஏன் எதற்காக சொல்கிறேன்னா, நம்மளுடைய உமிழ்நீர் கூட ஒரு வந்து ஒரு கரு தான், ஒரு எச்சில் தானே. அது அந்த எச்சில் கூட வந்து கண்டிப்பாக அது ஒரு அசைவம் தான், பயன்படுத்தலாம், பிரச்சனை இல்லை. ஐயா வணக்கம் ஐயா. நெத்தியில் விபூதி பட்ட பயங்கரமாக இருக்கு ஐயா. ஐயோ யார் யா இது? ஓ சாமலாவா? நன்றி. சித்தர்கள் அருள் கிடைக்க மூலிகை தாந்திரிக முறை சொல்லுங்க ஐயா. சித்தர்கள் அருள் வந்து கிடைக்க உண்டான மூலிகை வந்து நீங்கள் எதை சுருக்கமாக பயன்படுத்தலாம்? சங்கம், சங்கம் என்கின்ற அந்த மூலிகை நீங்கள் பயன்படுத்தலாம். ஐயா ஜடாதர காளி பற்றி சொல்லுங்க குருஜி. ஜடாதர காளி மிகவும் வந்து ஒரு ஆக்ரோஷமான ஒரு தேவதை. அது வந்து ஏவல் வந்து ஜண்டி தேவதை ஏவலுக்கு போகும், எல்லா வேலைகளும் செய்யும் ஜடாதர காளி. ஜடாதர காளி யாராலும் கட்டுக்கட்ட முடியாது.